விஞ்ஞானத்தில் இருக்கிற கன்செப்ட்ன்னு இருக்கு சொல்லுவோம் தானே, நாங்கள் ஒரு தியரியோ கன்செப்ட்னு சொல்லுவோம் தானே, அதை அவைக்கு ஃபன்னாகவும் அதே நேரம் ப்ராக்டிக்கலாகவும் செஞ்சு பார்க்குறதுக்கு எங்கள்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது. ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று நாங்கள் செய்கிறோம். அதை வந்து புதிய பயணங்கள்னு சொல்கிறோம். அது வந்து இப்போ கட மூன்று வருஷமாக நடந்து கொண்டு இருக்குது.
அப்படி பார்க்க நாங்கள் யாழ் ஐடி ஹப்பில் வந்து தொழில் முனைவோர்களுக்கும் தொழில் உருவாக்குற அந்த ஸ்டார்ட் அப்னு சொல்லுவோம் அல்லது பிஸ்னஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ தொழில் உருவாக்குறதுக்கு தேவையான வழிகாட்டுதல் வழிகாட்டல் மற்றது சப்போர்ட் வழங்குறதுக்கு மூன்று விதமான இனிஷியேட்டிவ்ஸை நாங்கள் ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
இந்த ஜெனரேட்டிவ் ஏஐயை இங்கே எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? யாழ்ப்பாணத்தில் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? இளைய தலைமுறைக்கும் இந்த தொலைபேசி இல்லாட்டி ஆன்லைனில் கனெக்ட் ஆகிருக்கிறார்கள்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஆறு தொடக்கம் ஒன்பது இந்த புதிய பயணங்களால் வர இந்த பிள்ளைகள்கிட்ட போய் கேட்டால் அதுகள் சொல்லும் ஜெனரேட்டிவ் ஏஐண்டா என்னண்டு.
கடந்த பதிமூன்று வருஷமாக இந்த காம்படிஷன் நடந்து கொண்டிருக்குது. இதன் மூலமாக நாற்பது ப்ளஸ் ஸ்டார்ட் அப் வந்து வடமாகாணத்தில் உருவாகி இருக்குது. அந்த ஸ்டார்ட் அப் வந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமானவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளையும் வழங்கி கொண்டிருக்குது.
அவன் ஒரு தலைக்கவசம் ஒன்று செஞ்சிருக்கான். என்னென்றால், நீங்கள் புகைப்பிடிச்சிருந்தாலோ மதுபானம் ஒன்று இருந்தாலோ அந்த தலைக்கவசம் வந்து உங்களை வந்து போட விடாது, உங்களோட பைக்கை வந்து ஓன் பண்ண விடாது. ரெண்டாள் பாருங்க, இப்போ எத்தனை அந்த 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 புத்தாக்கம் வந்து ஒரு ப்ரொடக்டாக ஒரு உற்பத்தியாக வந்து ஒரு நடைமுறையில் வந்தால் அவ்வளோ சாதிக்கலாம்.
ஒரு ஐடியாவை கொண்டு வந்தால் அந்த ஐடியாவை மெருகேட்டி ஒரு ஸ்டார்ட் அப் அவியல் என்னென்னு தொடங்கலாம். அப்படி ஸ்டார்ட் அப்பாக தொடங்கி அந்த ஸ்டார்ட் அப்பை இப்படி ஆக்சலரேட் பண்ணி கொண்டு போய் ஒரு க்ரோத் ஸ்டேஜுக்கு கொண்டு போகலாம் என்ற விஷயத்தை இந்த வைஜிசி பிச்சிங் காம்படிஷன் அவியலுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கும் இந்த வைஜிசி பிச்சிங் காம்படிஷன்.
தொடர்ந்து பேசலாம். இது SOLLAYUTHAM இளையவர்களுடைய கருத்துக்களுக்குரிய களம். சமூகத்தில் நல்ல மாற்றங்கள் விதைப்பதற்காக பல்வேறுபட்ட விஷயங்கள் இருக்கிறது. அவற்றினுடைய ஆரோக்கியமான பாத்திரங்களை பேசுகிறோம். இளைய தலைமுறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அந்த விதைப்பும் என்பது சரியாக இருந்தால் அடுத்த ஒரு நல்ல வளமான சந்ததியை கட்டியெழுப்ப முடியும் என்பது முக்கியமான விஷயம். தொழில்நுட்ப ரீதியாகவும் இருக்கக்கூடிய சமகாலத்திலே எப்படியெல்லாம் போக்குகள் இருக்கிறதோ அதனுடைய திசையின் அடிப்படையிலே சேர்ந்து பயணித்தல் என்பதுதான் வெற்றியினுடைய அடிப்படையாக இருக்கிறது. பழைய சித்தாந்தங்களின்படி இப்போ நாங்கள் அப்படித்தான் இருந்தோம், அல்லது அந்த காலத்தில் எங்களை வாழ்க்கை அப்படித்தான் இருந்தோம், அதை நினைச்சு நாங்கள் அதன்படிதான் வாழ்வோம் அப்படின்னு சொன்னால் இந்த காலத்தில் போட்டி போட்டு நாங்கள் மேலேறி போக முடியாது. அப்படியாக இருக்கக்கூடிய நவீன காலத்தில் இருக்கக்கூடிய தகவுகள், வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் அவையெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும் போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நாளைக்கு அது நமக்கு கிடைக்காமல் போய்விட்டாப்புல நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தை தவற விட்டதுக்கு பிறகு நாங்கள் இருந்து யோசித்து எதுவுமே ஆக போகவில்லை. இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தக்கூடிய இளையவர்கள் இந்த விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மதிசன் அவர்கள் இருக்கிறார், ஒரு தன்னார்வலாக இந்த பணியோடு இவர்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். பாடசாலை மாணவர்களும் இந்த இந்த திட்டத்துக்குள்ளே அல்லது இந்த விஷயங்களுக்குள்ளே ஈடுபடுத்தப்படுகிறார்கள். சில பேர் அந்த காலத்துக்குள்ளே வந்திருக்கக்கூடியவர்கள் இன்றைக்கு அதை பயன்படுத்தி கொண்டார்கள் என்பது சிவரதன் ஆரம்பத்திலே சொல்றக்கூடிய விஷயம். நீங்க இந்த விடயம் இருக்கிறது அல்லது இப்படியான ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை பாடசாலை மாணவர்களிடத்திலே கொண்டு போகிற போது அவர்கள் எப்படி பார்க்கிறார்கள், அதில் இருக்கக்கூடிய ஆர்வத்தினுடைய தகவல் படி இருக்கிறது.
வணக்கம். நான் முதல்ல இருந்தே சொல்கிறேன், உங்களை தொடக்கத்துலேருந்து சொல்கிறேன். அதாவது இந்த சிறுவர்கள் நாங்கள் சொல்கிற வ வயசு இருக்குத்தானே, அது வந்து எல்லாத்தையுமே உள்ளே எடுத்துக்கொள்கிற வயசு. அப்போ அந்த பிள்ளை இருக்க பள்ளிக்கூடத்தில் பார்க்க விஞ்ஞானம் என்ற பாடமாக வித்தியாசமாகவும் இருக்கும், அதே நேரம் கஷ்டமாகவும் இருக்கும். அந்த பிள்ளை ஒரு உயர்தரத்துக்கு வந்த அப்புறம் அந்த விஞ்ஞானம் என்ற ஒரு பாடத்தை எடுக்கும் போது அந்த பிள்ளை படப்போகிற கஷ்டத்தை நினச்சி சில பயப்படுறவங்களும் இருப்பாங்க. அப்போ அப்படியானவங்கள் வந்து அந்த விஞ்ஞானத்தில் இருக்கிற கன்செப்ட்ன்னு இருக்கு சொல்லுவோம் தானே, நாங்கள் ஒரு தியரியோ கன்செப்ட்னு சொல்லுவோம் தானே, அதை அவைக்கு ஃபன்னாகவும் அதே நேரம் ப்ராக்டிக்கலாகவும் செஞ்சு பார்க்குறதுக்கு எங்கள்கிட்ட ஒரு திட்டம் இருக்குது, ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று நாங்கள் செய்கிறோம். அதை வந்து புதிய பயணங்கள்னு சொல்கிறோம். அது வந்து இப்போ கட மூன்று வருஷமாக நடந்து கொண்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சாதாரண ஒரு ஆள் ஒரு பிள்ளைகிட்ட போய் ஒரு ஆள் ஒரு ஆள்கிட்ட போய் நீங்கள் வந்து அண்ணா உங்களுக்கு எப்படி விமானம் பறக்குது என்று தெரியுமா அவர் சொல்லுவாரா? தெரிஞ்சிருந்தா சொல்லுவா, இல்லாட்டி இல்லை. ஆனால் இந்த புதிய பயணங்கள் என்ற இந்த ப்ரொஜெக்டுக்களால் வர ஒரு ஆறாம் ஆண்டு பிள்ளையை கூட போய் நீங்கள் கேட்டால் சொல்லும் அந்த பிள்ளை என்னென்று விமானம் பறக்குதுண்டு. ஏனென்றால் நாங்கள் வந்து ஏனென்றால் பின்ன பின்னாடி அந்த கஷ்டப்பட போகிற இல்லாட்டி பயப்பட போகிற அந்த விஞ்ஞான கொள்கைகளை கொண்டு போய் சின்ன பிள்ளைகளுக்கு அப்போ ஃபன்னோட அதை விளங்கி கொள்கிற மாதிரி ஒரு செட்டப்பை கொண்டு வந்திருக்கிறோம். அதோட இந்த இப்போ இந்த ஏஐ ஜெனரேட்டிவ் ஏஐ போகுதானே, இந்த ஜெனரேட்டிவ் ஏஐயை இங்கே எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? யாழ்ப்பாணத்தில் எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கு? இளைய தலைமுறைக்கும் இந்த தொலைபேசி இல்லாட்டி ஆன்லைனில் கனெக்ட் ஆகிருக்கிறாங்களுன்னு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இந்த ஆறு தொடக்கம் ஒன்பது இந்த புதிய பயணங்களால் வர இந்த பிள்ளைகள்கிட்ட போய் கேட்டால் அதுகள் சொல்லும் ஜெனரேட்டிவ் ஏஐண்டா என்னண்டு. ஸோ என்ன சொல்ல வாரேன் என்றால், இப்படி பெரிய பெரிய இந்த விஞ்ஞான கொள்கைகள் இருக்குத்தானே, அதோட சொல்கிற அந்த புது புது விஷயங்களை ஒரு சின்ன பிள்ளை, அதாவது அந்த விளங்கி கொள்ளக்கூடிய வயசு இருக்கிற பிள்ளைக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள். அதோட வந்து அந்த பிள்ளை ஒரு புத்தாக்க புத்தாக்கமான முயற்சி, அந்த ஒரு முயற்சியை கொண்டு வரத்துக்கும் நாங்கள் வந்து உதவி செஞ்சு கொண்டு இருக்கிறோம்.
இப்போ குறிப்பாக அந்த பள்ளிக்கூட வயசுன்றது படிக்கணும், அல்லது பெறுபேறு எடுக்கணும். எல்லா பேரும் கேட்டால் அஞ்சாம் ஆண்டில் கேட்டால் ஏதோ ஒரு இலக்கை சொல்லுவோம், காப்போத சாதனத்தில் கேட்டால் அப்பையும் ஒரு இலக்கு இருக்கும். உயர்தரத்தில் நான் என்ன செய்ய போறேன்ற எதிர்பார்ப்பு இருக்கும். அதுக்கு பிறகு பல்கலைக்கழக கல்வி போனால் எல்லாம் சுகம், இப்படியெல்லாம் நம்மளை சொல்லி சொல்லியே எது நல்ல இது நல்ல அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எதிர்பார்ப்போடு வளர்த்து விட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து இப்படியான விஷயங்களில் ஈடுபடுகிற போது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வம், அவங்க வீட்டுக்காரருக்கு கொடுக்கக்கூடிய அந்த பங்களிப்பு எப்படி இருக்குது?
ஆனால் இந்த பு புதிய பயணம் பண்ண அந்த திட்டத்தை அவைக்கு தொடக்கினாக்க ஆரம்ப காலத்தில் எனக்கு தெரியல. ஆனால் இப்போ அவன் வந்து நல்ல ஆர்வமாக இருக்கிறாங்க. ஏனென்றால் புது புது விஷயங்களை அவங்க அறிஞ்சு கொள்கிறாங்க தானே. அதை விட அந்த பிள்ளைகளை விட ஆர்வமாக இருக்கிறது அவன் பெற்றோர். முதலாவது வந்து அது என்னென்றால் அடுத்தவன்ட பிள்ளை செய்கிறார், உண்மையான காரணம் தானே, தன் பக்கத்து ஆ கூட செய்கிறார்.
பக்கத்து பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதோ அது அதை விட நான் கூட கொஞ்சம் கூட இருக்கணும்.
அப்போ பேரண்ட்ஸே ஆர்வப்படினோம் எந்த பிள்ளைக்கு மூலா தெரிஞ்சிருக்கணுமன்றதுக்காண்டி. ஸோ அவையே எங்கள்கிட்ட வந்து நாடி, இல்லை நீங்கள் இது போட்டால் நல்லா இருக்குமே, இல்லாட்டி எங்களுக்கு இதை சொல்லித்தாங்க, எனக்கு பிள்ளைங்க எல்லாம் மகனுக்கு சொல்லணும் அப்படி கேட்குறாக்களும் இருக்குது. முதலாவது கட்டம் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட இருந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் வருது. ரெண்டாவது டீச்சர்ஸ் மேர். ஏன்னா டீச்சர்ஸ் மேர் வந்து எப்பயுமே பாட புத்தகத்தில் இருக்கிற பெறப்போட வந்து பிள்ளைகளை கொண்டு போக பார்க்குறவ. ஆனால் அவையும் வந்து இந்த புதிய பயணங்கள்ன்றதை பற்றி அறிஞ்சா பிறகு இல்லை இதில் நல்லா தான் இருக்குது, இது ஒரு விஷயம் ஒன்று இருக்குது, இது சொல்ல வராங்க என்று அவை ஒருக்கா லிசன் பண்ணி அந்த பிள்ளைகளை வந்து அவ ஊக்குவிக்கணும், இல்லை தம்பி நீங்கள் செய்யுங்க என்று.
பத்தாக்குறைக்கு வந்து அந்த மாணவர்கள் இருக்கிறார்கள் தானே, இப்போ அவைக்கு நாங்கள் ஒரு இது வச்சிருக்கிறோம் என்றால் நீங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் முதல் ஒவ்வொரு மட்டும் இல்லாமல் முதலாவதாக இந்த புதிய பயணங்கள் என்றதை நூ செய்கிற நூறு பேருக்கு வந்து நாங்கள் வந்து பரிசு பரிசளிப்பு விழா வச்சு அவைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பரிசு ஒன்று கொடுப்போம். ஸோ அப்படி பார்க்க எல்லாரும் என்ன சார் பரிசண்டு பா முதல்ல நாங்கள் அப்படித்தான் யோசிப்போம்,
சின்ன அந்த அந்த விஷயம்ன்ற ஒரு சந்தோஷம் தரக்கூடிய விடயம்.
சந்தோஷம் தரக்கூடிய விஷயம். அப்போ அந்த பரிசுன்றதை பார்த்துட்டு ஓகே செய்ய வலிக்கிட்டவ பேந்து வந்து சரி பரிசும் வேணாம், நாங்கள் இதில் என்ன இருக்குன்னு படித்து கொள்ளுவோம், அறிஞ்சு கொள்ளுவோம், இது நல்லா இருக்குது என்று அறிகிறதுக்கு உள்ள வராங்க. பத்தாக்குறைக்கு இந்த புத்தாக்க போட்டின்னு நாங்கள் வச்சு கொண்டு வரோம். அது வந்து குறிப்பாக பாடசாலை மாணவர்களுக்கு அந்த புத்தாக்க போட்டியில் வந்து ஒரு ஆறாம் ஆண்டு பிள்ளை ஆறாம் ஆண்டு பிள்ளை வந்து முதலாவது கட்டமாக ஒரு புத்தாக்கம் வந்து எதிர் பார்த்து வாரது வந்து புல்லு வெட்டுற மிஷின். ஒரு மோட்டரில் பிளேடை கொழி போட்டு வயர் கனெக்ஷனை கொடுத்துட்டு ஓகே கொண்டு போய் பிடிச்சா புல்லை வெட்ட போகுது. அப்படி வர பிள்ளைய நாங்கள் போட்டியில் அந்த பிள்ளையை கூப்பிட்டு இல்லையம்மா இப்படி இப்படியெல்லாம் செய்யலாம், இப்படி இப்படி நாங்கள் வந்து எங்களோட ஒரு மென்டரிங் மென்டரிங்கை கொடுத்து அந்த பிள்ளை ஓகே தோல்வி வந்துட்டேன்ட்டு பின்தங்கி நிற்காம ஓகே இவ எப்படி சொல்லியிருக்கிறோம்னா அடுத்த முறை ஒருக்கா ட்ரை பண்ணுவோம், திருப்பி ஒருக்கா மீண்டும் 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 முயற்சி செஞ்சு பார்ப்போம்ண்டு அந்த பிள்ளையை ஊக்குவிக்கிற இடத்துல நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் இது வரைக்கும். எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் வந்து இவையோட பயணி கேட்க வவுனியா மற்றது கிளிநொச்சி அந்த இடங்கள்ல வந்து மாணவர்கள் வந்து புதுசு புதுசாக ஓகே இப்படியெல்லாம் இருக்குமான்னு யோசிக்கிற அளவுக்கு அந்த புத்தாங்களை கொண்டு வராங்க. நான் சொல்கிறேன், கிளிநொச்சியில் ஒரு மாணவன் தரம் ஒன்பது இருக்கும்னு நினைக்கிறேன், அவன் ஒரு தலைக்கவசம் ஒன்று செஞ்சிருக்கான். என்னென்றால் நீங்கள் புகைப்பிடிச்சிருந்தாலோ மதுபானம் ஒன்று இருந்தாலோ அந்த தலைக்கவசம் வந்து உங்களை வந்து போட விடாது, உங்களோட பைக்கை வந்து ஓன் பண்ண விடாது. ரெண்டாள் பாருங்க, இப்போ எத்தனை அந்த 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 புத்தாக்கம் வந்து ஒரு ப்ரொடக்டாக ஒரு உற்பத்தியாக வந்து ஒரு நடைமுறையில் வந்தால் அவ்வளோ சாதிக்கலாம். அப்படி அந்த மாணவர்களை வந்து நாங்கள் கொண்டு வரதுல வந்து நான் சொல்கிறேன், நாங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறோம்னு தான் சொல்கிறேன்.
சரி, நீங்கள் ஒரு உதாரணம் சொன்னீங்க. இதை விட வந்து வெவ்வேறு விதமாக அந்த இளைய தலைமுறை ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் நாங்கள் இளையவர்களாக இந்த வயசுல இருக்கக்குள்ள என்னென்ன செய்தோம்னு யோசிச்சு பார்த்தா சில வந்து சிரிப்பாக இருக்க வேண்டாம். இப்போ இருக்கக்கூடிய காலத்தோட ஒப்பிடுற போது பழைய கதைன்றது நமக்கு கொஞ்சம் நகைச்சுவையாக இருக்கும். அப்போ செய்யக்கூடிய அந்த விஷயத்துல இப்போ இருக்கக்கூடிய அந்த இளைய தலைமுறை என்னென்ன விதமான இந்த புத்தாக்க சிந்தனைகளை வச்சுக்கிறாங்க, இப்படியான விஷயங்களை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமாண்ணா, நானும் ஒரு புத்தாக்கம் செஞ்சு அனுபவமானால் இப்போ நான் செய்யக்க வந்து இந்த ஆடினோ ஒன்று ஒன்று இருந்தது. அது வந்து அப்போ தான் எங்களுக்கு புதுசு. நாங்கள்லாம் பெரிய அண்ணாட்டா கேட்டு அவ எங்களுக்கு தந்தா தான் உண்டு. ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைக்கு வந்து அந்த ஆடினோ ஆடினோவை விட கொஞ்சம் அட்வான்ஸாக இஎஸ்பி தேர்ட்டி டூ அப்படி என்று கணக்க பிள்ளைகளுக்கே தெரியுது. பிள்ளைகளுக்கு தெரிஞ்சோண்டு வாங்கித்தாங்க எங்கள்கிட்ட வா நாங்கள் செய்கிறோம் என்றா அந்த பிள்ளைகள் வந்து அதில் சாதிக்குதுகள். அதோட அந்த ஆசிரியர் இப்போ பிள்ளைகளுக்கு வழிகாட்டுதல் கேட்கும் தானே ஆசிரியர்கிட்ட. ஆசிரியர் வந்து ஓகே இவன்லாம் விஷயம் இருக்குது நான் செஞ்சு கொடுக்கணுமெண்டு ஊக்குவிக்கிறதுக்கும் இந்த திட்டம் வந்து உதவியாக இருக்குது. அதோட வந்து நான் பார்த்த இடத்துல வவுனியாவில் வந்து இந்த ஆர்டினோவில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த ஆர்டினோ மெகான்றது கொஞ்சம் விலை கூட. அப்போ அந்த வலய கல்வி பணிப்பாளர் சொல்கிறார், உண்ட திட்டம் வந்து நல்லா இருக்குது, நீ செய், நான் உனக்கு வாங்கி தரணுண்டு. நான் பார்க்குறேன் அது அந்த அந்த இடத்துல அது ஒரு சக்ஸஸ். அந்த மாணவனையும் அங்கே முன்னுக்கு நிற்குது, அவன் பாடசாலையை முன்னுக்கு நிறுத்துது, எங்களோட சமூகத்தையும் அவன் முன்னுக்கு கொண்டு வரான். அப்படி பார்க்க நான் சொல்கிறேன், நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து நாங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கிறோம்.
இப்போ மாணவர்கள் போட்டியாக இந்த விஷயத்தில் பங்கு பெற்றார்கள். இந்த முறை எந்த அளவு தூரம் அவர்களுடைய பங்கு பெற்றார்கள், எத்தனை பேர் பங்கு பெற்றாங்க, என்ன விதமான விஷயங்கள் வரப்போகிறது, எப்படி அவர்களுடைய அந்த முயற்சி இருக்கிறது?
ஓ, உங்களோட அண்ணா முதல்ல சொன்ன மாதிரி தான் இதில் வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது டீம்ஸ், அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி அஞ்சூறு பேர் வந்து பங்கு பெற்றிருக்கிறாங்க இந்த முறை. அதுவும் ஜால் எங்களோட வடமாநிலத்தில் மொத்தம் பதிமூன்று வலயத்தில் பதிமூன்று வலயத்தில் இருந்தும் இந்த முறை வாரணம் எங்களோட போட்டிக்கு ரெண்டாம் மூன்றாம் தே நாலாம் தேதியில் வந்து யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையத்துக்கு வாராங்க. அவங்களோட கண்டுபிடிப்புகள் வந்து இப்போ நடுத்தர வயதில் இருக்கிறவங்க பார்த்து வந்து ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. அது ஒரு சின்ன விஷயம், அவனுடைய கைக்குள்ள அடங்கக்கூடிய ஒரு பொறியாக இருக்கும். ஆனால் அது கொண்டு வர அந்த செயற்திட்டம், அது அந்த ப்ராக்டிக்கல் வந்து வேறு லெவலாக இருக்குது. அதாவது அந்த மாணவன் வந்து யோசிக்கிறத வந்து சமூகம் பார்த்து திகைக்கிற அளவுக்கு கொண்டு வரணும். பத்தோட மெட்டாக்குறைக்கு எல்லா பாடசாலையிலும் வந்து ஒரு பின்தங்கிய பாடசாலைன்னு சொல்ல இயலாது, முன்னுக்கு நிற்கிறேன்னு சொல்ல இயலாது. இப்போ சில பாடசாலையில் வந்து எல்லா வளமும் கிடைக்கும், பழைய மாணவர் உதவி செய்வாங்க, அந்த பாடசாலைக்கு சமூகத்தில் ஒரு நல்ல பேர் இருக்கும். ஆனால் எல்லா பாடசாலைக்கும் வந்து அப்படி ஒரு வாய்ப்பு இல்லைத்தானே. அதாவது ஒரு தூர இடத்துல இருக்கலாம், இங்கே தீவாங்கல் இருக்கிற பாடசாலையில் உதாரணமாக சொல்லலாம். அப்படியான இடங்கள்ல இருந்து மாணவர் வாராங்க, நாங்கள் அவங்கள ரீச் பண்ணியிருக்கிறோம். இந்த முறை தீவாங்கல்லேருந்து வராங்க, முல்லைத்தீவுலேருந்து வராங்க, மன்னர்லேருந்து வராங்க. இப்படி பின்னுக்கு பின்னுக்கு இருக்கிற மாணவர் கூட எல்லா வசதியும் இருந்தும் இல்லாத மாணவர்களை தட்டி முன்னுக்கு வராங்க. அப்படி ஒரு நல்ல நிலையை நாங்கள் அடைஞ்சிருக்கிறோம்.
சரி, போன வருடம் அதுக்கு முந்தைய வருடத்தில் நீங்கள் பயணிக்கிறீங்கன்ற விஷயத்தை சொல்றீங்க. அந்த மாணவர்களிடத்தில் எவ்விதமான மாற்றத்தை இந்த போட்டிகள் கொடுத்துருக்கு?
ஓமண்ணா, முதலாவது வந்தால் வரைக்கும் வந்து இப்போ ஒன்றுமே தெரியாமல் தானே வருவினம். அதாவது இந்த முதற்படியாக இருக்கும். நாங்களும் அதை இந்த முதற்படியில் தோல்வி என்று தட்டி விடாமல் நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், மென்டரிங் பண்ணுறோம்ண்டு அவையை கொஞ்சம் பிடிச்சி வச்சிருந்தோம் நாங்கள். அவை அதை ஓகே எங்களுக்கு இது நல்லா இருக்குது, நாங்கள் இதில் முன்னேறலாமண்டு இப்போ வந்து ஒவ்வொரு இதாக வாரினோம். இப்போ ஆடினோ ஒன்றை பற்றி சொல்லியிருந்தோம் தானே. இந்த ஆடினோவை முதலாவது அறிகிறவன் வந்து ஓகே அதை இதை இதை நினைக்கிறேன் அப்படி தட்டி கழிக்காமல் நாங்கள் இந்த போட்டியெல்லாம் முடிந்த பிறகு இந்த ஆடினோ பூட் கேம்ப்னு வச்சு அந்த அறியாதவன் கூட அறிஞ்சு கொள்றதுக்கு, இலவசமாக அறிஞ்சு கொள்றதுக்கு வந்து நாங்கள் உதவி செஞ்சு கொண்டு வரோம். ஸோ அவன் வந்து ஓகே முதல் தடவை தான் நான் தோத்துட்டேன், ரெண்டாவது தடவை நான் ப பங்கு வெட்டி நான் முன்னுக்கு வரேன் முன்னுக்கு வந்த எத்தனையோ பேர் இப்பயும் இருக்கிறாங்க.
சரி, இந்த முயற்சி தொடர வேண்டும். இப்படியான இருக்கக்கூடிய விஷயங்கள் குறிப்பிடுகிற போது இந்த பொதுவாக எல்லா டைம் இருக்கக்கூடிய ஒரு மனநிலை சார்ந்திருக்கக்கூடிய விஷயம் அல்லது எல்லாருமே எடுத்தோன்னு கேட்கறது ஒரு தொழில் ரீதியாக நாங்கள் எப்படி மேலே வரலாம், அல்லது தொழில் முயற்சி ரீதியாக, அல்லது எல்லாருமே அடிப்படையாக யோசிக்கக்கூடிய விஷயம் தான். தன்னோரமாக சில பணிகளை செய்தாலும் ஒரு பே சொல்லக்கூடிய அல்லது வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு முயற்சிக்குள்ளே இருக்கணும். இதை எப்படி அந்த துறைகளுக்குள்ளே பயன்படுத்துவது அல்லது அதை பயன்படுத்தி எப்படி நாங்கள் எங்களுடைய விஷயங்களை செய்து கொள்ள முடியும் என்பது மிக முக்கியமாக இருக்கிறது. சுயோதமி அவர்கள் இருக்கிறார். குறிப்பா இந்த விஷயம் இருக்கிறது, தொழில்நுட்பம் ஒரு பக்கமாக இருக்கிறது, இன்னொரு பக்கமாக வர்த்தகம் இருக்கிறது, ஏதோ தொழில்துறை இருக்கிறது. ரெண்டையும் சேர்த்து அல்லது இருக்கக்கூடிய அந்த தலைமுறை ரெண்டையும் எடுத்துக்கொண்டு தங்களை முன்னேற்றத்துக்கு இவைகள் எப்படி பயன்படுகிறது, எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது,
ஓகே, அப்போ நாங்கள் சொன்ன மாதிரி தான் படிப்பு தேவை, எல்லாமே தேவை. எங்களோட வாழ்க்கைன்னு பார்க்க கடைசியாக எல்லாமே முடிகிறது ஒரு தொழில் வாய்ப்பு அல்லது எங்களுக்கு ஒரு ஏர்ன் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் இருக்க வேணும். அப்போ இப்போ எங்களோட இலங்கையின் பொருளாதார ரீதியாக நாங்கள் நிறைய விஷயங்கள் அடிப்படைக்கு எல்லாருமே யோசிக்கிறது, நாங்கள் வெளியில் போய் எல்லாருமே நாங்கள் ஒரு தொழில் தேடலில் தான் இருக்கிறோமே ஒழிய நாங்களே ஏன் தொழில்களை உருவாக்கக்கூடாது அல்லது உருவாக்கலாம் என்ற விஷயங்கள் நிறைய பேருக்கு இப்போ மைண்டில் வந்து கொண்டிருக்குது, எங்களோட சமூகத்திலையும் வந்து கொண்டிருக்கு. அது இன்னும் நிறைய மக்களை போய் சேர வேணும். அப்படி பார்க்க நாங்கள் யாழ் ஐடி ஹப்பில் வந்து தொழில் முனைவோர்களுக்கும் தொழில் உருவாக்குற அந்த ஸ்டார்ட் அப்னு சொல்லுவோம் அல்லது பிஸ்னஸ்ன்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ தொழில் உருவாக்குறதுக்கு தேவையான வழிகாட்டுதல் வழிகாட்டல் மற்றது சப்போர்ட் வழங்குறதுக்கு மூன்று விதமான இனிஷியேட்டிவ்ஸை நாங்கள் ரன் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒன்று வந்து வைஜிசி பிச்சிங் காம்படிஷன்னு சொல்லி இப்போ ஒரு ஸ்டார்ட் அப் என்ற விஷயம் அல்லது ஸ்டார்ட் அப் ஐடியா இருக்கிற ஆக்கள் தாங்கள் தாங்கள் ஒரு தொழிலை அல்லது ஒரு ஸ்டார்ட் அப்பை எப்படி தொடங்கலாம் என்றதுக்கான ஒரு சின்ன காம்படிஷனாக தான் இது நடந்து கொண்டிருக்குது. கடந்த பதிமூன்று வருஷமாக இந்த காம்படிஷன் நடந்து கொண்டிருக்குது. இதன் மூலமாக நாற்பது ப்ளஸ் ஸ்டார்ட் அப் வந்து வடமாகாணத்தில் உருவாகி இருக்குது. அந்த ஸ்டார்ட் அப் வந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் அதிகமானவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளையும் வழங்கி கொண்டிருக்குது. இப்போ
இப்போ எப்படியான தொழில் வாய்ப்புகள் இதுக்குள்ள இருக்கிறது, அது எப்படி பயன்படுத்தி கொள்றாங்க?
ஓ எப்படின்னு சொல்லி சொன்னால் கூட பேர் டெக் இண்டஸ்ட்ரின்னு சொல்லி சொல்லி டெக்குக்குள்ளே போயினோம். அப்போ டெக் சார்ந்த சர்வீசஸை வந்து தனியாக யாழ்ப்பாணம் அல்லது இலங்கை என்றதை தாண்டி வெளிநாடுகளுக்கு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணி அதன் மூலமாக நிறைய தொழில் வாய்ப்புகள் மற்றது வருமானங்களை ஈட்டக்கூடிய கம்பெனிஸ் கம்பெனிஸ் மற்றது பிஸ்னஸ் என்ற விஷயங்களை தொடங்கி கொண்டிருக்கணும். அதை தாண்டி ப்ரொடக்ட்ஸ் என்ற விஷயமும் இப்போ கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கொண்டிருக்கணும். அப்போ ஒரு ஐடியாவை கொண்டு வந்தால் அந்த ஐடியாவை மெருகேட்டி ஒரு ஸ்டார்ட் அப்பாவியல் என்னென்னு தொடங்கலாம். அப்படி ஸ்டார்ட் அப்பாக தொடங்கி அந்த ஸ்டார்ட் அப்பை எப்படி ஆக்சலரேட் பண்ணி கொண்டு போய் ஒரு க்ரோத் ஸ்டேஜுக்கு கொண்டு போகலாம் என்ற விஷயத்தை இந்த வைஜிசி பிச்சிங் காம்படிஷன் அவைகளுக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கும். இந்த வைஜிசி பிச்சிங் காம்படிஷன் இந்த முறை இந்த வைஜிசி பிச்சிங் காம்படிஷன் வைஜிசி புத்தாக்க திருவிழான்ற ஒரு பகுதியாக வரும் ரெண்டாம் மூன்றாம் நாலாம் தேதி வந்து யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையத்தில் நடக்குது. அங்கே வந்தால் எங்களோட இளைஞர்கள் மற்றது தொழில் நுழை முனைவோர்கள் நிறைய ஐடியாஸ் பிச் பண்ணுறதை நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நீங்கள் சொன்னீங்க ரெண்டையும் இணைத்து தொழில் முனைவோரும் இருக்கணும், அல்லது இதை இதை வழிகாட்டக்கூடிய அல்லது அவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இன்னும் ஒரு விஷயம் அவரோடு சேர்ந்து இந்த சார்ந்த விடயம் இருக்கணும்.
இருக்கு.
எத்தனை பேர் அது போய் சேர்ந்திருக்கு? இப்போ நிறைய தொழில் முயற்சியாளர்கள் இந்த மண்ணில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு வழியில் தங்களுடைய முயற்சியால் மேலே வந்து கொடுப்போம். எழுபத்தஞ்சு வயசு பாட்டிக்கு போய் நாங்கள் இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறது அவர்களுக்கும் புரியாது இருக்கக்கூடிய. ஆனால் ஒரு இளைய தலைமுறையை சேர்ந்திருக்கக்கூடியவர்கள், அது புரியக்கூடிய வயது இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இது ஓரளவுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அவை எல்லாரும் சென்று சேரக்கூடிய மாதிரி இருக்குது. அல்ல அவங்களுடைய ஆர்வம் அல்லது இதன் மூலமாக அவர்கள் தாங்கள் வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை எந்த அளவில் வைத்து இருக்குது?
ஓகே, நாங்கள் சொல்கிற ஒரு விஷயம் ஊர் கூடி தேர் இழுப்போம்னு தான் சொல்கிறோம். நாங்கள் எல்லாருமே எல்லா இடத்தாலையும் நாங்கள் முயற்சி செய்யக்க தான் நிறைய விஷயங்கள் போய் சேரும்னு சொல்லி. அப்போ நாங்கள் தொழில்நுட்பம், இந்த தொழில் முனை முனைவு கூட ஸ்டார்ட் அப், ஓந்தப்ரினியூர்ஷிப் என்ற விஷயங்கள் கதை கேட்க அடிமட்டத்தில் இருக்கிறாக்களுக்கு கொஞ்சம் விளக்கங்கள் குறைவாக இருக்குது. அப்போ அடிமட்டத்தில் இருக்கிறாக்களையும் நாங்கள் போய் சேரணுமென்று தான் இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும் அவியலுக்கால பைப் லைனை கொண்டு வரோம். இப்போ டெக்னாலஜி, இனோவேஷன், ஓந்தப்ரினியூர்ஷிப் என்ற விஷயங்களை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்களால் கொண்டாரோம். அதே நேரம் இப்படி புத்தாக்க திருவிழா, அதாவது ஒரு பெரிய பிரம்மாண்டமாக சமூகத்தில் இருக்கிற எல்லாரையும் ஒருங்கிணைத்து இப்படி ஒரு பெரிய திருவிழாக்களாக நடந்து அங்கங்கே என்னென்ன விஷயம் இருக்குது, எப்படியான விஷயங்களை அவையல் எடுத்துக்கொள்ளலாமென்று சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு இப்படி புத்தாக்க திருவிழா எங்களுக்கு உதவியாக இருக்குது.
சரி, இளைய தலைமுறை இதை எடுத்துக்கொள்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்கிறது. எப்படி வெற்றி பெற்றவர்களுடைய கதைகள் இருக்கு?
ஓ, வெற்றி பெற்றவர்களை கதைக்கு நான் சிம்பிளாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்லி சொன்னால், எங்களை இந்த பிச்சிங் காம்படிஷன்லேயோ அல்லது இனோவேஷன் வைஜிசி ஜூனியரில் பா பார்ட்டிசிபேட் பண்ணி இப்போ கம்பெனிஸ் வச்சிருக்கிறார்கள். இந்த முறை எங்களுக்கு ஸ்பான்சராக வரீங்க. எங்களோட வைஜிசி புத்தாக்க திருவிழாக்கு ஸ்பான்சர், அவையிலும் ஒரு ஸ்பான்சர்ஸாக பிறகு இப்போ கம்பெனிஸில் சிஇஓஸாக இருந்து அந்த கம்பெனிஸ் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுது.
அவர்கள் சாதாரணமாக ஒரு மனிதர்களாக வந்தால் இதை படித்து அதுக்கு பிறகு
அப்போ எங்களோட புத்தாக்க திருவிழா தாங்கள் பெற்ற விடயங்களை கிவிங் பேக் டு the கம்யூனிட்டின்னு சொல்லி சொல்லுவோம் தானே. தாங்கள் பெ சமூகத்தால், நாங்கள் சமூகத்தால் ஒரு இயங்குற ஒரு ஒரு நிறுவனமாக தானே ஜாலா ஐடி ஹப் இருக்குது. அப்போ சமூகத்தால் தாங்கள் பெற்ற விடயங்களை திருப்பி சமூகத்துக்கு கொடுக்கறதுக்கு தாங்கள் ஒரு நல்ல ஒரு கம்பெனியை உருவாக்கின பிறகு அந்த கம்பெனியால் ஸ்பான்சர் பண்ணி நம்ம இது ஒரு நல்ல ஒரு உதாரணமாக இருக்கும் உங்களுக்கு.
சரி, இதே இப்போ குறிப்பாக இந்த வயதுக்காரர்கள் இது இப்படி தொழில் முயற்சியாளர்களை கொண்டு போய்க்கல, ஏதாவது சவால்கள் உங்களுக்கு இருக்குதா? இப்போ இந்த இந்த விஷயம் இருக்குது, இதுக்கு நீங்கள் ரெண்டையும் சேர்க்கலாம் அல்லது இந்த விடயங்களுக்குள்ளா நீங்கள் போகலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லிக்கலாம். வந்து அவங்க இது ஒரு ரீதியாக வந்து சில வேளை ஏற்றுக்கொள்றதாகவோ அல்லது அதை பெற்றுக்கொள்றதாகவோ அல்லது அதை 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 பற்றி யோசிக்கக்கூடிய சிந்திக்கிற அளவு கூட இல்லை, அந்த அந்த அறிவு சார்ந்த விஷயம், அப்படி ஏதாவது சவால்கள் உங்களுக்கு இருக்குதா?
சவால்கள் என்று பார்க்க எப்போவுமே எங்கள்கிட்ட ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் இருக்கும். இது எங்களால் முடியாது, ஒரு பெரிய ஒரு கம்பெனியை நாங்கள் இங்கே இருந்து உருவாக்கலாமான்ற ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட் இருக்கும். ஆனால் இங்கே இருந்தும் கம்பெனிஸ் ஸ்டார்ட் அப் வளர்ந்து அவையிலும் ஒரு வருமானத்தை ஏர்ன் பண்ணுறதை பார்த்தோன்னே ஓகே, இது இங்கேயும் அதாவது வடமாகாணத்தில் இலங்கையில் இருந்து செய்யக்கூடிய சாத்தியங்கள் இருக்குது என்ற ஒரு விஷயம் ஒரு பாசிட்டிவாக இருக்குது. மற்ற ஸ்டார்ட் அப்ஸை பார்த்து நீங்கள் எக்ஸ்போக்கு வரைக்கும் தெரியும், வைஜிசி புத்தாக்க திருவிழாவில் ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கும். அது அந்த சவால் அந்த சவால்களை முறியடிக்கிறதுக்கு தான் நாங்களும் அப்படி ஒரு எக்ஸிபிஷன் எக்ஸ்போஸ் எல்லாம் அந்த வைசி வைஜிசி புத்தாக்க திருவிழாவில் செய் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ வர்றாக்களுக்கு விளங்கும், ஓகே இங்கே இருந்து ரன் பண்ணுற கம்பெனி ஸ்டார்ட் அப்ஸ் தான் இது, இதை மாதிரி நானும் ஒரு உருவாக்கி கொள்ளலாம் என்ற ஒரு ஐடியா அவியலுக்கு வரும்.
நம்பிக்கை தரக்கூடிய ஒவ்வொரு விதமான விடயங்களை இங்கே இருக்கக்கூடியவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? என்னெல்லாம் இருக்கும், எப்படி இருக்கும் என்கிற எதிர்பார்ப்பில் அது அந்த விஷயம் என்பது எல்லோரை பொறுத்தவரையிலும் இருக்கும். ஏன் வரணும் அப்படின்றதுக்கான பதில்கள் கூட இருக்கிறது. சிவ, நீங்கள் சொல்லுங்க. ஒரு ஒரு கடைசி சாராம்சமா என்னென்ன விஷயம் இருக்கும், எப்படி இருக்கு?
இதை நாங்கள் திருவிழான்னு சொல்லிக்கே நாங்கள் மீன் பண்ணுற என்னென்னா, உங்களோட வீட்டில் இருக்கிற பேர் அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளைகளில் தொடங்கி அறுபது வயசு எழுபது வயசு தாத்தா பாட்டி வரைக்கும் எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்கோண்டு தான். ஏனெண்டா ஆறு வயசு பிள்ளை வரைக்கும் அந்த பிள்ளை சில வேளை மண்பானங்களே செய்திருக்காது. எப்படி ஒரு ப தென்னை தென்னை மூலையில் கிளி செய்கிறேன்னு தெரிஞ்சிருக்காது, பாய் செய்கிறேன்னு தெரிஞ்சிருக்கு. அந்த பிள்ளைகளை அங்கே வந்து அதுகளை செய்ய விடுங்க. அதுகளை அவைகள் நேரடியாக செய்யறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது. தாத்தா பாட்டியும் கூட வாங்கணுன்னா தாத்தா பாட்டி அந்த கதைகளை சொல்லுங்க. அந்த காலத்தில் நாங்கள் இப்படியெல்லாம் செய்திருக்கிறோம், இப்படியான ஒரு சமூகமாக வாழ்ந்திருக்கிறோம், அந்த கதைகளை நீங்கள் அந்த பேரன் பேத்திக்கு சொல்லுங்க. அவையில நேரடியாக செய்து அவைகளுக்கான அந்த நாங்கள் யோசிப்போம் தென்னோலையில் பாய் செய்கிறதுல என்ன இருக்குது ரெண்டு, அது அந்த வயசுலேயே அஞ்சு வயசுலேயே அவனுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டியை கொண்டு வரும். அவர் ஒரு உருவங்கள் செய்ய அவைகளோட கிரியேட்டிவிட்டி ஓப்பன் ஆகும். புது விஷயங்களை அவன் பார்க்க அட யூனிவர்சிட்டியில் படிக்கிற ஒன் அண்ணா ஒரு ஆள் ஒரு காரை செய்திருக்கிறாருண்டேக்க அவர் எப்படி செய்திருக்கார், அந்த கா அதில் இருக்க அண்ணா மேர் அக்கா மேர் அதை பற்றி உங்களுக்கு விளங்கப்படுத்த போனோம். ஏஆர்விஆர் ரெண்டு சமூகம் அடுத்த லெவலை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கு. அப்போ அதுகளை அவையல் இங்கேயே வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வெளிநாட்டு மேலத்தைய தொழில்நுட்ப நிறுவனங்கள் என்ன செய்யுது, ஏஆரை போட்டு பார்த்தா எப்படி எங்களுக்கு உலகம் தெரியுது. இப்போ கி கிட்டடியில் கூட ஆப்பிள் அந்த ஆப்பிள் விஷன் ப்ரோன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணி இனி ஃபியூச்சர் ஏஆர் இருக்கு. ஆனால் இங்கே இருக்கிற எங்களில் பல பேருக்கு அந்த ஏஆரை போட்டால் உலகம் எப்படி இருக்க போகுது, எங்களை சுற்றியே எல்லாமே ஏதோ மிதக்குமாமன்னு தான் சொல்லி இருக்கிற மாதிரி அதை நாங்கள் ஃபர்ஸ்ட் ஹேண்டாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல. அது எல்லாத்தையும் நேரடியாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. எப்படி இங்கே இருக்கிற அண்ணா மேரும் அக்கா மேரும் இப்போ அந்த ஒரு காலத்தில் சொல்லுவோம் உலகம் சரியான சின்ன எங்கிற கையுக்குள்ள அடங்கிட வேண்டாம். அது இந்த காலத்தில் தான் உண்மையாக இருக்குது. ஏனெண்டா இன்டர்நெட்டில் இருக்கிற இங்கே இருக்கிற நான் அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இங்கே வந்துட்டு அதுகள் எப்படி இங்கே இருக்கிற ஒவ்வொரு முயற்சியாளர்களும் யூட்டிலைஸ் பண்ணணும். இங்கே கிளிநொச்சியில் பனைமரத்தில் செய்கிற ஒரு ப்ராடக்ட் அமெரிக்காவில் இருக்க ஒரு வெட்டிங்கில் கிஃப்ட் பாஸ்கெட்டாக இருக்குது. அது எப்படி அது ஏழுமையாக இருக்குது. எப்போ இதுக்கு வெவ்வேறு டேஷ்போர்டானு நாங்கள் சொல்லுவோம். சர்வதேச ரீதியில் இங்கே இருந்து போய் பல தொழில் முயற்சிகளை ஆரம்பித்து வெற்றி கண்ட ஆட்கள் எல்லாம் இதுக்கு வர போனோம். நீங்கள் அவையில் நேரடியாக மீட் பண்ணுவீங்க, உங்களோட சந்தேகங்களை கேடுங்க. இங்கே பாருங்க என்னோட இப்படி ஒரு ஐடியா இருக்குது, எனக்கு இதை பிஸ்னஸாக மாற்ற இல்லாமல் இருக்குது, ஆனால் நீங்கள் இந்த பிஸ்னஸ்கள் செய்திருக்கிறீங்க, இதை நான் எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறேன்ட்டு நான் கேள்விகள் கேட்க கேட்கத்தான் எங்களுக்கான தெளிவுகள் ஏற்படும். அதுகளுக்கான அந்த நெட்வொர்க்கிங் ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ வாங்க நேரடியாக அதை பாருங்க, பார்த்து இப்படியெல்லாம் செய்யணுமான்னு ஆச்சரியப்படுறதோட இதை மாதிரி நான் எப்படி செய்யலாமென்று நாங்கள் யோசிக்கணும். அப்படி யோசிச்சுட்டு நீங்கள் கொண்டு போய் செயற்படுத்துக்க. உங்களுக்கு எந்த ஒரு இடத்துல உங்களுக்கு தடங்கள் வந்தாலும் ஜால் ஐடி ஹப் நாங்கள் நாங்கள் எக்ஸிஸ்ட் ஆகி இருக்கிறதே இப்படி வார ஆட்களுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும். இப்போ நாங்கள்லாம் வந்து உங்களோட கையை பிடிச்சிட்டு போக மாட்டோம், நாங்கள் இங்கே இப்படி போங்கன்னு உங்களுக்கு ஒரு பாத்வேயை காட்டுவோம். ஏன்னா நாங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நாங்களாக யோசிச்சு யோசிச்சு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நாங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலையும், அது ஒரு டெக் ப்ராடக்டாக இருக்கலாம், டெக் எனேபிள் ப்ராடக்டாக இருக்கலாம், அது விருத்தி அடைஞ்சு கொண்டு போகும். அப்போ ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி மூன்றாம் தேதி நாலாம் தேதி நடக்க போது jaffna கல்ச்சரல் சென்டரில், jaffna லைப்ரரிக்கு பக்கத்தில் இருக்க பில்டிங்கில் எல்லாருக்குமே ஓப்பன் இன்விடேஷன் தான். உங்களை வீட்டாக்களோட வாங்க, முக்கியமாக சின்ன பிள்ளைகளை கூட்டிகிட்டு வாங்க. அவைகளுக்கு இப்படி உலகம் அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கொண்டு இருக்கிறன்றதை காட்டுங்க. அப்போதான் அவைகளும் வளரேக்க நாங்கள் என்ன புதுசாக செய்யலாம், இதை தாண்டி என்ன செய்யலாம்னு யோசிப்பினோம்.
குறிப்பாக நல்ல விஷயங்கள், மாற்றங்கள் விதைக்கப்பட வேண்டும். விதைக்கப்படுகிற நல்ல மாற்றங்கள் நல்ல விளைவுகளை கொடுக்கும். இளைய தலைமுறையை நம்பிக்கை மிக்க சமூகமாக மாற்றுவதிலே பல்வேறுபட்டவர்கள் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு விடயத்தை இவர்கள் செய்கிறார்கள். அனுபவங்கள் மூலமாக கடந்த காலங்களில் நிகழ்ந்திருக்கக்கூடிய மாற்றங்கள் மூலமாக இவைகள் சாத்தியப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வருடம் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அவர்கள் குறிப்பிட்டது போலதான் நீங்கள் நேரில் சென்று பார்க்கிற போதுதான் இதனுடைய பிரம்மாண்டத்தை அப்படி இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கட்டாயம் சென்று பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நாளைய நம்பிக்கைகள். இப்போ பழைய கதைகள் பழைய வாழ்க்கை முறையில் இருந்து கொண்டு எப்படி நாங்கள் புதிதாக சிந்திக்க முடியும், இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை பயன்படுத்த முடியும் என்பதை இதன் மூலமாக கற்றுக்கொள்வோம், பெற்றுக்கொள்வோம் என்ற விஷயத்தையும் சொல்லிக்கொண்டு வருகிற வாரம் இன்னும் அதிகளோடு சந்திக்கலாம். அதுவரை விடைபெறுகிறோம். வணக்கம்.